என்னோட வீடியோவில் நான் எள்ளு எப்படி கிடைக்குதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த எள்ளில் வந்து நல்லெண்ணெய் கிடைக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த எள்ளை வந்து இன்றைக்கி வந்து எண்ணெய் ஆட்டுற இடத்துக்கு அந்த எள்ளை கொண்டுட்டு வந்திருக்கேன். அந்த எண்ணெய் ஆட்ட போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி கிடைக்குது, எண்ணெய் எப்படி கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போனால் உணவே மருந்து. Thank you. இந்த பாருங்கள், வேலன் செக்கு எண்ணெய் ஆலைக்கு வந்து வந்திருக்கோம். இது எப்படி ஆட்டுறாங்க, அந்த கொண்டு வந்த எள்ளு வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டோம்.
வெயிட்டு பார்த்துக்கலாம்.
பாருங்கள், சுத்தமான எள்ளு. அந்த இந்த எள்ளை வந்து தான் இப்போ நல்லெண்ணெய் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இதுக்கு இது என்னென்ன தேவையானதுன்னு, என்ன நல்லெண்ணெய்க்கு என்னென்ன தேவையான போட்டு ஆட்டுறாங்கன்னு காமிக்கிறேன். எவ்வளோ வெயிட் இருக்குது காமிங்கண்ணா. வாங்க பாருங்கள், பதிமூணு முந்நூற்றி முந்நூற்றி அறுபது அறுபது இருக்குது.
முந்நூற்றி அறுபது பாத்திரம் போக பன்னெண்டு பன்னெண்டரை கிலோ.
ஆ, பன்னெண்டரை கிலோ இருக்குதா? சரிண்ணா, இது என்னென்ன போட்டுன்னு ஆட்டுவீங்க?
இதுக்கு வந்துட்டு நம்ம உண்மையாக ஒரிஜினல் போட்டோம்னா கருப்பட்டி போட்டு ஆட்டணும்.
ஆ
கருப்பட்டி இன்னைக்கு விலை அதிகமானதுனாலே மக்கள்கிட்ட அது சரியாக கிடையாது. ஒரிஜினல் கருப்பட்டி சரியாக கிடை நம்ம ஏரியா கிடைக்கிறதுனாலையும் என்ன வேணும் போட்டு ஆட்டலாம்.
ஆ
அதனால அவங்க வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு வந்து வெல்லம் போட்டு ஆட்டுறாங்க. வெல்லம், நாட்டு சர்க்கரை எதுவும் போட்டு ஆட்டுறாங்க.
வெல்லம். சரி, ஓகே
இப்போ கஸ்டமர் நம்ம வாங்கி கொடுத்து வெல்லம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே.
இந்த வெல்லம் தான் போட்டு ஆட்ட போகிறோம். இது வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ ரேஷியோ.
ஓ, பத்து கிலோவுக்கு. ஓ, இந்த பாருங்க, இதுதான் மிஷின்.
ஒரு கிலோ இது பன்னெண்டு.
அந்த மரசக்கு என்ன மிஷின் இதுதான். இது மோட்ரு, இது மிஷினு. இப்போ அந்த அண்ணா இருக்கார். ஆட்டுறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட போய் எப்படி ஆட்டுறாங்கன்னு பார்த்துக்கோ. இந்த மரசக்கு மிஷினை காமிக்கிறேன் பாருங்கள்.
அப்படியே
நீட்டாக தொடச்சி வச்சுருக்காங்க.
உள்ள உரலும் உலக்கையும் ரெண்டுமே மரம் தான்.
ஆ ஆ உரங்களும் உனக்கு இப்போ என்னன்னு ப அவர்கிட்ட கேட்டுக்குவோம், பார்த்துக்குவோம். ஆ, சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உள்ள இந்த உரலும் உள்ள காட்டுங்க, உள்ள ஃபுல்லாவே மரம் தான்.
ம்.
உரல் உலக்கையும் அது ஃபுல்லாவே மரம் தான்.
ஓ, இந்த உரல் வந்து மரமா, இந்த உலக்க அந்த இதுன்னு சொல்லுவாங்க உள்ளே வந்து, இதுவும் இப்போ எடுத்தீங்கன்னா இதுவும் மரமா?
இதுவும் மரம் மரம் தான்.
மரம். இது என்ன மரம்ண்ணே?
இது வந்து வாழை மரங்க.
வாத மரமா?
ஆமாம், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னா இது வந்து தேய்மானம் உர இந்த மரத்தின் தேய்மானம் வந்து ரொம்ப கம்மியாகும்.
ரொம்ப நல்லது உடம்புக்கு.
இந்த மரத்தோட தேய்மானம் போது அதாவது வந்து இப்போ இது மரம் சேர்க்குங்கும் போது இங்கிலீஷ் வந்து உட் பிரஸ் ஆயில் தான் வரணும்.
தெரியும். ஆ ஓகே.
ஆனால் இங்கிலீஷ் வந்து யாருமே உட் பிரஸ் ஆயில் சொல்ல மாட்டாங்க, கோல்டு பிரஸ் ஆயில் தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ
காரணம் வந்து ஏன்னா எண்ணெய் வந்து ஹீட்டே ஆகாது. பொதுவாகவே மரத்துக்கு ஹீட் ஆகாது.
என்ன ஹீட்டு?
அது இந்த வாகை மரத்தை வந்து ரெண்டு உரலும் ஒரே தேயும் போது வாகை வாகை ஆமாம்,
இந்த மரம் பேர் என்ன சொன்னீங்க? வாகை மரம். இந்த வா இந்த மரம் பேர் வந்து, இந்த மரம் வந்து வாகை மரமா இது பாருங்க. இது வந்து ஹீட்டாகவே ஆகாதான். ஓட ஓட இது வந்து மிஷின் ஓட ஓட ஹீட் ஆகும் சில இடத்துல. இந்த ஓட இந்த ம மரத்தை இதில் ஓட ஓட இந்த எண்ணெய் வந்து ஹீட்டாகவே ஆகாதான். சரி, ஓகேண்ணா.
அதனால தான் இந்த மரத்தை பயன்படுத்துறது.
சரி சரி சரி.
அதேமாதிரி இங்கிலீஷ்ல பேரும் அதனால தான் கோல்டு பிரஸ் ஆயில் பேர் இருக்கு. பொதுவாகவே இங்கிலீஷ்ல வந்து மரச்செக்கு ஆயிலுக்கு உட் பிரஸ் ஆயில் தான் வரணும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
என்னண்ணா என்ன ஆயில்னா? ஆ ஓகே.
ஆனால் வந்து இங்கிலீஷ்ல எல்லாம் எங்கே பார்த்தாலும் கோல்டு பிரஸ் ஆயில் தான் சொல்லுவாங்க.
Cold press oil. ஓகேண்ணே.
அது காரணம் அந்த ரீசன் தான் வந்தாங்க.
ஆ
மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மாடு வச்சு ஓட்டினாங்க.
ஓகே
மாடு வச்சு ஓட்டும் போது நிமிஷத்துக்கு பன்னெண்டு சுத்து இது சுத்தும்.
ஓகே ஓகே. ஆ
இப்போ நம்ம மோட்டரில் வந்து ஆர்பிஎம் கம்மி பண்ணி பார்த்தீங்கன்னா இது பதினாறு சுத்து சுத்தும்.
பதினாறு சுத்தம். ஓகே ஓகே, சரி.
அதனால ஹீட் ஆகிறது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஓட்டும் போது தொட்டே பார்க்கலாம். அப்போ என்ன சின்ன ஃபர்ஸ்ட் போடும்போது என்ன சில்லு இருக்கோ, ஒரு மணி நேரம் ஒன்னாலும் சரி, அஞ்சு மணி நேரம் ஒன்னாலும் சரி, இதை திறந்து அந்த சின்ன சப்ளை தான் இருக்கும் புண்ணாக்குல.
ஆ ஆ சரி, ஓகேண்ணே. சரி, நான் ஓட்டுங்கண்ணா, பார்ப்போண்ணா என்னென்ன போட்டு ஆட்டுறாங்கன்னு பார்க்கலாம்.
அது இது ஆன் பண்ணுறோம்.
பாருங்க, ஆன் பண்ணிட்டாங்க.
எள்ளை கொட்டுறாங்க. அந்த பன்னெண்டரை கிலோ எள்ளை கொட்டிட்டாங்க. சூப்பராக மூவ் ஆகுது பாருங்க. பாருங்க, நல்லா சுத்தமான தண்ணி வந்து தெளிக்கிறாங்க. அப்படி தெளிக்க தெளிக்க எதுக்கு தெளிக்கிறீங்கண்ணே?
தண்ணி தெளிச்சாதான் உங்களுக்கு வந்து எள்ளு வந்து பிடிக்கும். அடுத்து நம்ம வெல்லம் போடுறதுக்கு வந்து வெல்லம் கரையும். அப்பதான் எனக்கு ஏன்னா காய்ச்சல் பால் இருக்கிறதுனால புண்ணாக்கு பிடிக்காது.
ஓ ஆ ஆ
தண்ணியும் எண்ணெயும் சேராது. தண்ணி தெளிச்சாதான் புண்ணா அந்த எள்ளுலேருந்து எண்ணெயை வெளில எடுக்கும்.
ஓகே, ஒரு டம்ளர் ஊற்றணும்.
ஆமா,
ஓ, பன்னெண்டரை கிலோவுக்கு ஒரு டம்ளர்.
ஒரு டம்ளர் அளவு ஒன்று ஒரு அரை டம்ளர் தெளிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்காது.
ஓகே, அந்த த வெல்லம் போடுறதுனால அதை கரையிறதுக்காக.
அது மட்டும் இல்லை, இந்த இதில் உள்ள இது வந்துட்டு எப்படி சொல்றது, புண்ணா இதில் உள்ள எண்ணெய் எண்ணெயை வெளில எடுக்கிறதுக்காக
இது தண்ணி போடுறதுனால என்ன கெடுறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல?
வராது.
வாய்ப்பு இல்லை, புண்ணாக்கில் போயிடும் தண்ணி வந்து.
தண்ணி வந்து புண்ணாக்குல போயிடும்.
சரி, ஓகேங்க. பாருங்கள், சூப்பராக அந்த தண்ணி போட்டோன்னா நல்லா அப்படியே நல்லா இதாகுது, உடையுது அந்த எள்ளுனா. பாருங்கள், அந்த எள்ளு போட்டு நல்லா உடைய ஆரம்பிச்சிது, நல்லா புளிய ஆரம்பிக்குது. இப்போ வெல்லத்தை போட போகிறாங்கன்னு சொன்னார் அண்ணன். வெல்லத்தை போடும்போது காமிக்கிறேன். வெல்லத்தை அப்படியே போட்டுடலாமா? அந்த ஒன்னே கால் கிலோ வெல்லத்தை போட்டுடலாமா? இது நுணுக்கி போட தேவையில்ல, அதே உடஞ்சிருமா? ஏன்னா ஓ அது வெல்லம் போட்டோம்னா அப்படியே முழு வெள்ளமாக போட்டோம்னா அதே உடஞ்சிருமா?
அதோட
இந்த வெல்லம் எதுக்கு நான் போடுறது?
வெல்லம் போடுறது புளிப்பு தன்மைக்காகவும் அந்த
சாரி சாரி ஒரே நிமிஷம். எதுக்கு?
எள்ளில் உள்ள காரத்தன்மை எடுக்கிறதுக்கும் பிடிச்சி எண்ணெயை வெளில எடுக்கிறதுக்கும் தான் வெல்லம் போடுறது.
ஆ ஓ ஓகே ஓகே. அந்த இதில் எள்ளில் இருக்க காரத்தன்மையை எடுக்கிறதுக்கும்.
ஏன்னா மண்ணில் க மண்ணுலேருந்து வருது இல்லையா, அதோட அந்த காரம் வந்து மண்டையை பிடிக்கும்.
ஆ ஓகே
அந்த காரத்தன்மை எடுக்கிறது தான் மெயினாக போடுறது.
ஓகே.
அடுத்து வந்து எள்ளு வந்து என்ன ஆகும்னா ரொம்ப மெல்லி சின்னதாக இருக்கனால பிடிக்காது. எள்ளு பிடிக்க இது பிடிச்சி போனால் தான் எண்ணெய் வெளில வரும்.
ஓ அதுனா அந்த பிசு பிசுப்பு பிசு பிசுப்பு.
பிடிக்காது. பிடிப்பித்து பிடிப்பித்தன்மை வரதுக்காக நம்ம போடுறது
ஓ ஓகே ஓகே. அந்த ஸ்வீட் தன்மை வந்து போனோன்னே பட்னா பிசு பிசுப்புன்னு இருக்கணுமா? பிடிச்சது போனா தான் அந்த எள்ளு வந்து நல்லா சக்கையாக அந்த எண்ணெயாக வருமா?
எண்ணெய்.
அதனால அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அதோட காரத்தன்மை குறைக்கிறதுக்காகவும்.
ஓ, காரத்தன்மை டேஸ்ட்டாக இருக்கும் இல்லை?
ஆமா, மண்ணோட காரம் இறங்கி இருக்கும் எள்ளுல.
ஓ, அந்த எண்ணெய் வந்து நல்லா இதாக இருக்கும், நல்லெண்ணெய். ஓகேங்க. பாருங்கள், போட்ட எள்ளு வந்து நல்லா உடைய ஆரம்பிச்சிச்சு, நல்லா தூள் தூளாகிடுச்சு பாருங்கள். நல்லா டைட்டாக ஓடுது. அந்த இது போட்டோன்னா நல்லா உடைய ஆரம்பிச்சிது. அந்த வெல்லமும் போட்ட போ முழுசாக போட்ட வெல்லமும் நல்லா நுணுங்கிருச்சு, தூளாயிடுச்சு. ஆமாம், எள்ளும் நல்லா பிசு பிசுன்னு அந்த ஸ்வீட் போனோன்னே எள்ளில் அப்படியே கொஞ்சம் பிசு பிசு இருக்குது. ஆமாம் ஆமாம். ஏன்னா வெறும் எள்ளு மட்டும் பண்ணால் சக்கையாக இருக்கும் ஒரு மாதிரி, அந்த இது வராதனால கொஞ்சம் ஸ்வீட் போணுச்சுன்னா அந்த எள்ளில் இருக்க எண்ணெய் எல்லாம் நல்லா டைட்டாகி அப்படியே எண்ணெய் பிசுங்கிட்டு வெளியில் வரணும். அப்படி பண்ணுறாங்க பிறகு. கரெக்ட்.
அப்படியே கை வச்சு தள்ளி விட்டுருக்காரு. ஏன்னா அப்படி கை வச்சு தள்ளி விட்டுட்டு இருக்கீங்க?
இது மரத்துக்கு பொறுமை அப்படி தானே தள்ளி தானே ஆகணும். ஏன்னா உள்ள ஒரு ஒரு சுத்தம் உள்ளே போனால் ஆமாம் தள்ள தள்ள அதை உள்ளே போயிட்டே இருக்கும் அப்படியே மேலே.
ஓ, மேலே அப்படியே எல்லாம் வெளியே வந்துடும், அப்படியே தள்ளி தள்ள இதாயிரும். சரிங்க, இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னோடய வீடியோஸில் நல்லெண்ணெயில் என்னான்ட்டு. அவர்கிட்ட கேட்கலாம், ஏன் இந்த இந்த தொழில் எடுத்திருக்காரு, ஏன் பண்ணுறாருன்ட்டு அவர்கிட்ட நான் கேட்குறேன். அண்ணா சொல்லுங்கண்ணா, என்னண்ணா என்ன ஆட்டுறீங்க ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட் நம்ம எள்ளு, அதாவது எள்ளு வந்து நல்லெண்ணெய்க்கு, கடலை கடலை எண்ணெய்க்கு, ஆமாம் தேங்காய் தேங்காய் எண்ணெய்க்கு, இந்த மூணு எண்ணெய் மட்டும் மூணு எண்ணெய் மட்டும் தான் பண்ணுறோம்.
ஓகே. ஆ, கடலை எண்ணெய் பண்ணுறாரு. ஓகே. ஆ, தேங்காய் எண்ணெய். மூணு எண்ணெய் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஓகே, இது வந்து நல்லா சுத்தமாக தூய்மையாக பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம்,
ஓகேண்ணா. ஏண்ணா நீங்கள் நீங்கள் வீட்டில் என்ன என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க?
எல்லாமே நம்ம ஆட்டுற மரத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம், தான் யூஸ் பண்ணுறோம்.
மரசக்கு எண்ணெய் தான். ஒன்லி மரசக்கு நல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுறாராம்.
நல்லெண்ணெய் கடலை நம்ம ஆட்டுற எண்ணெய் மட்டும் தான் மூணு எண்ணெயுமே யூஸ் பண்ணுறோம்.
Okay okay. ஏன் இந்த தொழில் நீங்கள் எடுத்தீங்க இப்போ?
இந்த தொழில் எடுத்துக்க காரணம் வந்து எப்படி சொல்கிறது, அதாவது நம்ம நான் வந்து ஒரு பிகாம் முடிச்சுட்டு கம்பெனியில் கேஷாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
இது ஓகே
இருக்கும்போது ஒரு மரச்சக்க எண்ணெயை பற்றி நான் வீடியோ நிறையா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே
அதை பற்றி வாங்க போகும்போது நிறையா வந்துட்டு எப்படி சொல்கிறது, நமக்கு திருப்தி இல்லை, கலப்படம் இருந்துச்சு.
ஓகே.
அதை சரி நம்ம ஒரிஜினலாக தேடி தேடி வாங்கும்போது வாங்கும்போதும் சரி இப்படியே தேடி தேடி வாங்கும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஒரிஜினல் கிடச்சிது.
ஓ, சில இடத்துல நிறைய இடத்துல கலப்படம் இருக்குது.
அவங்க இருந்துச்சு, யாரையும் குறை சொல்ல நிறைய இடத்துல இருந்துச்சு இருந்துச்சு.
இப்போ இது கலப்பட சுத்தமானது கிடைக்கல. ஆ ஆ
அதனால நான் என்ன பண்ணேன்னா, சரி நம்ம மற்றவங்களை குறை சொல்றத நம்மளே ஆரம்பிச்சா என்ன அப்படிங்கிறத நான் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இதை நான் ஆரம்பிச்சேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே. இப்போ நீங்கள் பண்ணுறதுனால ரொம்ப சந்தோஷமாக பண்ணுறீங்க.
ஆமாம், முதல்ல எனக்கு நல்ல எண்ணெய் எனக்கு நமக்கு கிடைக்குது.
ஆ ஓ, நீங்கள் ஃபுல் அண்ட் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த எண்ணெய் தான்.
இந்த எண்ணெய் தான் நம்ம குடும்பத்துக்கு முதல்ல நான் திருப்தியாக நல்ல எண்ணெய் கிடைக்கிறது.
Okay
அடுத்தது மற்றவங்க பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயம் போகணும் அப்படிங்கிற ஆடிடும்.
okay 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 okay.
அதனால தான் நான் வந்து எண்ணெய் மட்டும் சேல்ஸ் பண்ணல, கொண்டு வரவங்களுக்கு கூலிக்கு ஆட்டி தரோம்.
ஆ
அதுதான் நம்ம முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து வேலை வந்து எண்ணெய் சேல்ஸோட வரவங்களை அரைச்சி தரதான் முக்கியம்.
ஆ
அவங்கள உட்கார வச்சு கண் முன்னாடி அவங்க ஆட்டி தரதான் முக்கியம் நமக்கு.
okay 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 sir. சேனலில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா கிடைக்கிற பொருள் எப்படி கிடைக்குது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு நான் என்னோடய சேனலில் என்ன எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், என்ன அப்படியே ச சைடுலாம் இதாகுது, கிதுங்குது பாருங்கள். Super nice. இதுதாங்க நேச்சர். எந்த ஒரு இது இல்லாமல் பில்டப் பண்ணாமல் பண்ணுவாங்க தெரியுமா, இதுதான் நேச்சர். என்றைக்கு நேச்சருக்கு கண்டிப்பாக மக்கள் ஆதரவு இருக்கும். இயற்கையில் கிடைக்கிற இயற்கை தாங்க. சூப்பர். ஆனால் நீங்கள் ஆட்டுற எண்ணெய் வந்து நல்லா ஸ்மெல்லாக தான் இருக்கும்ல? நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்ல?
இந்த மரச்சக்க எண்ணெய் பொறுத்தவரை ஸ்மெல் எப்போ வரும்னா அப்படின்னாக்கா, ஆட்டும் போது அந்த லைட்டாக வாசம் வரும்.
ஆ ஆ
அடுத்து வந்து எண்ணெயை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில ஸ்மெல் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
கடையில் விற்கிற எண்ணெய் தான் உங்களுக்கு வாசனை அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து வாசனை கலக்கிறது தான். நம் ஆமாம், நம்ம எண்ணெய் எப்போ வாசனை வரும்னா அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணும்போது மட்டும்தான் திரும்ப வாசனை வரும்.
ஓ, அந்த இது மாதிரி எசன்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த ஐட்டம் போடுறாங்க. ஓ, பார்த்துங்க, ஒரிஜினல் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் பற்ற வச்சு பற்ற வைக்கும் போது நல்லா ஸ்மெல் வருமா, அதுதான் ஒரிஜினல் எண்ணெய். ஏன்னா இப்போ வந்து கடையில் வந்து என்ன பண்ணுறாங்க, சில எசன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்களா. இது மாதிரி எண்ணெய் ஆட்டுற இடத்துல வந்து நல்லா ஒரிஜினலாக பண்ணுறாங்களா, அது வந்து அடுப்பு பற்ற வச்சு பண்ணும்போது நல்லா ஸ்மெல்லாக அடிக்குமா, நல்லா ஒரிஜினலாக பண்ணுறாங்களா. பாருங்க,
எண்ணெய் வர ஆரம்பிச்சு பாருங்க.
அவருக்கு நான் பன்னெண்டு கிலோ
பாருங்கள், நல்லா மைய மசிஞ்சிருச்சு. அந்த இதில் போனால் இவ்வளோ இது சொல்லிட்டேன், இவ்வளோ தூரம் நல்லா மசிஞ்சிருக்கு. ஆனால் பாருங்கள், நல்லா ஹீட்டே இல்லைங்க, சுத்தமாக ஹீட் இல்லை. நல்லா எண்ணெய் அப்படியே ஓரமாக வருது பாருங்கள், கசிஞ்சிக்கிட்டு வருது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஸ்மெல்லாக இருக்குது. ஆ நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்குது. இந்த இடத்துல நிற்கும் போது அந்த மசிய மசிய அந்தோட எண்ணோட வாடை சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் நேச்சரோட உண்மையான வாவ். எண்ணெய் அப்படியே சிதிஞ்சிக்கிட்டு அடிக்குது. வாவ், பாருங்க, நல்லா மசிஞ்சு கீழே கீழே தள்ளி விட்டாரு. இது ஆட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே? ஆனால் இதை போட்டு இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே இதை ஆட்டுறதுக்கு?
உடச்சா ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகிடும்.
ஓ, ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகிடும்.
ஓ பாருங்க, இது ஆட்டுறதுக்கு வந்து ஐம்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆயிருமா? ஒரு இதுக்கு எவ்வளோ போடலாம்? ஒரு இதுக்கு இப்போ போன ஒரு பதினஞ்சு கிலோ வரையும்.
ஒரு செடிக்கு வந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் போடலாம். நான் வரைக்கும் போடலாம்.
ஓகே, இப்போ இதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோ வரையும் போடலாமா? ஆனால் போட்டிருக்க வந்து பன்னெண்டரை கிலோ போட்டிருக்காரு. ஏன்னா ஆட்டை கொடுத்தவங்க வந்து பன்னெண்டரை கிலோ கொடுத்துட்டு போனாங்களா? குறைஞ்சது எவ்வளோ ஆட்டுவீங்க?
குறைஞ்ச பத்து கிலோ.
குறைஞ்சது பத்து கிலோ. ஏன்னா அது கீழே போட்டால் ரொம்ப இதுதான், டைம் வேஸ்ட் தான் இது.
அது நம்ம ப பத்து கிலோ போட்டாலும் பதினஞ்சு கிலோ போட்டாலும் ஆகிற நேரம் ஒரே நேரம் தான்.
ஓ, டைமிங்.
ஆனால் அதுக்காக நம்ம வேணாம்னு சொல்றதில்ல. பத்து கிலோ போட்டால் தொட்டிக்குள்ளே போயிட்டுனா நம்மளால மடிக்க முடியாது, மடிச்சு மடிச்சு விட முடியாது, மடிக்க முடியாது.
ஓ, கையை உள்ளே விட்டு போட முடியாது, அரையாது.
அப்போ என்ன ஆகும்னா அரையாது, எண்ணெய் வந்து நிறைய வேஸ்ட் ஆகிடும், கஸ்டமருக்கு எண்ணெய் கிடைக்காது.
ஓ, குறைஞ்சது பத்து கிலோலேருந்து பன்னெண்டு கிலோ அப்படி போடலாம். ஏன்னா ரொம்ப கம்மியாக போட்டோம்னா அது மே உள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்குமா, இது மாதிரி மேலே வராதான். அதனால் அப்படி பண்ணுறாங்க. பாருங்க, எண்ணெய் சூப்பராக தெரியும். இப்போ எண்ணெய் கீழே என்ன வடிய ஆரம்பிக்கல, உள்ளே எண்ணெய் தான் இருக்குது. அப்படியே
உள்ள எண்ணெய் இருக்குது. இப்போ கொஞ்சம் எள்ளு அரைஞ்ச உடனே நம்ம கீழே திறந்துட வேண்டியதான்.
கீழே திறந்து விட்ருங்க.
நான் திறந்து
திறந்து விட்டோன்னா அப்படியே எண்ணெய் எல்லாம் வடிய ஆரம்பிச்சிடும்.
உடனே உடஞ்சிடும். உடனே சீக்கிரம் புண்ணாக்கு கரைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம்
இந்த பாருங்க, அதை காமிக்கிறேங்க. இதுதாங்க அந்த இது. பாருங்க, சுற்றி வரும்போது காமிக்கிற மாதிரி இந்த இதுதான். இதை திறந்து விட்டாங்கன்னா எண்ணெய் வர ஆரம்பிச்சிருமா. பாருங்க, எண்ணெய் அப்படியே மேலே வந்துச்சு. நல்லா எண்ணெய் தெரியுது பாருங்க. வாவ், இதெல்லாம் எண்ணெய்ங்க, ஃபுல்லாக எண்ணெய், நல்லெண்ணெய், கலப்படம் இல்லாத எண்ணெய் இதுதான். பேர்லேயே நல்லெண்ணெய் இருக்குது. அது மாதிரி தாங்க உண்மையான நல்லெண்ணெய் தாங்க அது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது நல்லெண்ணெய்.
இந்த இந்த எண்ணெய் உங்களுக்கு தெளிவாகவே இருக்கும்.
ஆ
எடுத்து உடனே யூஸ் பண்ணலாம். வாழை மரத்தோட இந்த வாழை மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த எண்ணெய் தெளி அடைய தெளி கைட்டு விடுவோம் பாருங்க, எண்ணெய் தெளிவாகவே இருக்கும்.
ஆ ஓ, எண்ணெய் தெளிவாகவே இருக்கும். ஆ
ரசம் ரொம்ப வராது. எண்ணெய் உடனே யூஸ் பண்ணலாம்.
ஓ, இந்த எண்ணெய் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்குமா. இது உடனே யூஸ் பண்ணலாமா? ஏன்னா மற்ற எண்ணெய் மாதிரி அதை கொஞ்ச நாள் ஒரு வெயிலில் காய வைக்கணும், அப்புறம் அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணால் தான் அந்த எண்ணெய் வாடை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்குமா, உடனே சமையலுக்கு யூஸ் பண்ணலாமா?
அதாவது உடனேங்கிறது சமையல் யூஸ் பண்ணுறது வந்து எப்படின்னாக்கா ஒரு மூணு மணி நேரம் ஆகும் தெளியறதுக்கு.
ஆ
அப்படி இப்போ இரும்பு சட்டியில் ஆட்டுறதுனா பார்த்தீங்கன்னா குறைச்சலா ஒரு வாரம்.
பாருங்க, இது மாதிரி எள்ளு வெளியில் வந்து எள்ளை வாங்கிட்டு வந்து மர பேசாமல் நீங்கள் ரெடிமேடாக நல்லெண்ணெய் வாங்குறதோட ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ எள்ளு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இது மாதிரி மரசக்கு எண்ணெயில் வந்து ஆட்டுங்க. ஏன்னா எதுவும் கலப்படமே இல்லை. நீங்கள் நம்பி சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்க வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்றதுனா நல்ல நல்லது, குளிர்ச்சி ரொம்ப நல்லது. பாருங்கள், கண்ணுக்கு தெரிஞ்சு இது உண்மை உண்மை தரமான பொருள், நல்ல பொருள். பேசாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு பேராக ஷேர் பண்ணிக்கங்க. ஆறு ஆறு கிலோ வாங்கிக்கோங்க, இல்லை அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கி ஷேர் பண்ணி இது மாதிரி ஒன்றா சேர்ந்து இது மாதிரி எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அதான் உணவே மருந்து மருந்துன்னு சொல்கிறேன். உண்மையிலுங்க இது மாதிரி நல்ல கண்ணுக்கு தெரிஞ்சு பொருளை வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஓகேங்க, இப்போ ஆட்டிருச்சு. இப்போ என்னென்ன பண்ண போகிறீங்க?
இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம எள்ளு அரைஞ்சிச்சு, இன்னும் அரைய வேண்டியது இருக்குது.
ஆ
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எண்ணெய் பிடிங்க விடணும்.
ஓகே, பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெயை பிடுங்கி விடலாம். நல்லா எண்ணெய் வந்து முக்கால்வாசி வந்துருச்சு. அதனால் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயை பிடுங்கி விட போகிறாரு. எப்படி பண்ணலான்னு பார்க்கணும். ஓகேண்ணே, எண்ணெய் ஊற்றுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து பன்னெண்டரை கிலோ போட்டிருக்கேண்ணே, எவ்வளோண்ணே எண்ணெய் வரும்?
எண்ணெய் அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு அது எள்ளு எள்ளுக்கு எள்ளு மாறுபடுங்க. இப்போ இவங்க வந்து வந்திருக்க எள்ளு பார்த்தீங்கன்னாக்கா என்னோட இது வந்து அஞ்சுலேருந்து அஞ்சரைக்குள்ளே வரணும்.
ஓகே
நம்ம பார்த்து வேணால் வெயிட் பார்த்து சொல்கிறேன்.
ஓகே ஓகே. என்ன எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆயிருண்ணா இது?
இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் முடிஞ்சிடணும். இப்போ நம்ம போட்டு அதாவது நம்ம போட்டு
ஓ, இருபது நிமிஷத்தில் ரெடி ஆயிருமா? சுத்தமாக தனியாக வந்து அந்த எள்ளு வந்து புண்ணாக்கா எள்ளு புண்ணாக்கா ஆயிருமா? அப்புறம் வந்து எண்ணெயை வந்து தனியாக பிரித்து எடுத்துடுவாங்களாம். ரெடி ஆனா உங்களுக்கு காமிக்கிறேன், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இது எதுக்கு நான் குத்தி விட்றீங்க?
அது எள்ளோட தூள் வந்து அடைச்சிக்கணும் உள்ள
ஓ, எள்ளோட தூள் வந்து அடைச்சிக்குமா, அதனால் இது பாரு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் எள்ளு ஏதாச்சும் வந்துன்னு சொல்லிருக்காவ.
அடைச்சிக்கணும்.
இது மாதிரி ஸ்டெயினர் வச்சுருக்காங்க, வடிகட்டி வச்சுருக்காங்க, டபுள் ஸ்டெயினர் வச்சுருக்காங்க. வெறும் எண்ணெய் மட்டும் கீழே போயிடும். ஓகே பாருங்க, எண்ணெய் வடிக்குது அப்படியே.
எண்ணெய் தூள் வந்து பாருங்க.
ம் பாருங்க, எண்ணெய் சூடே இல்லைங்க, எண்ணெய் சூடே இல்லை, சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் ஓடி இருக்குது, ஒரு முக்கால் மணி நேரம் ஓடிடுச்சு, எண்ணெய் சூடே இல்லை.
இது எதுக்குன்னு வச்சுருக்கீங்க? எது என்ன பண்ணுறீங்க?
இது வந்து இன்னும் மசியறதுக்காக, எள்ளு மசியறதுக்காக டைட் பண்ணுறோம் நம்ம இப்போ.
அது டைட் பண்ணுறாங்க.
ஆமாம், டைட் பண்ணிக்கலாம்.
லூஸ் பண்ணிக்கலாம், இது டைட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஏன் டைட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இன்னும் அதை உள்ள இன்னும் சொச்ச மிச்ச எண்ணெயும் ஃபுல்லாக டைட் பண்ணி புழிஞ்சு எடுக்கிறதுக்காக டைட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. ஓ, இந்த இது வந்து என்னென்னா லூஸ் பண்ணுறதுக்கும் டைட் பண்ணுறதுக்கா. இப்போ வந்து அண்ணா வந்து டைட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா டைட் ஆக டைட் நல்லா அந்த இதில் எல்லோவில் இருக்க சக்கையாக புளியுமா, புளிஞ்சோடனே எண்ணெய் தனியாக பிரித்து எடுக்கும். நல்லா டைட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஓகே, அது எண்ணெயும் சூடு இல்லை. இதை பார்ப்போம், இந்த புண்ணாக்கு பார்ப்போம். ஓ, இது சூடு இல்லை. அந்த மரத்தோட மகிமை அதுதான். வாகை மரத்தோட இது. அந்த மரத்தில் ஓட்டினோம்னா சூடாகாதான். இவ்வளோ நேரம் நல்லா டைட்டாக ஓடுது. இந்த இதுக்கு அதுமா நல்லா நேரம் சூடாக இருக்கணும். ஆனால் அந்த மரத்தில் சுற்றினா வாகை மரத்தில் ஆட்டுறதுனால சூடாகுதுன்னு சொன்னாங்க. உண்மைதான். நீங்கள் வேணும்னா இது மாதிரி ஆட்டம் ஆட்டுற இடத்துல நீங்களும் செக் பண்ணி வேணுமா பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் வீடியோஸ் சொல்கிறேன்னு சில பேர் நினச்சிங்கன்னா பாருங்கள், சுத்தமாக இருக்குது. அந்த இது போட்டோன்னா இதாக இருந்துச்சு, டஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெய் தான் சுத்தமாக நீட்டாகவும் ஆயிடுச்சு. அந்த இது அவங்க கடையில் வச்சுருக்க எள்ளு சேல்ஸுக்கு எண்ணெய் ஆட்டி விற்கிறதுக்கு எள்ளு வச்சுருக்காங்க ஒரு சாக்கில். பாருங்கள், புண்ணாக்குனா ஆட்டி வச்சுருக்காங்க. இதுதான் எள்ளு புண்ணாக்கு. வாங்க, இடையில ஆட்டிக்கிட்டே இருக்கட்டும், பார்க்கலாம். எது கடலை, நல்லா முத்து முத்தாக இருக்க கடலை. கடலை அன்னைக்கு யூஸ் பண்ணுறாங்க எண்ணெய் ஆட்டை. எள்ளு ஆட்டியாச்சு, ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. இது ஏன்னா கை வச்சு பார்த்தீங்கப்பா?
அது என்ன ப என்ன இருக்கா, கசிவு முடிஞ்சிருச்சான்னு செக் பண்ணுங்க.
இப்போ முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சிருச்சா? அவ்வளோ தோண்டி எடுத்தாச்சு.
ஓகே, இப்போ கை எதுக்கு வச்சு பார்த்தாங்கன்னா, இது மாதிரி கையை வச்சு பார்த்தாங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா ஆட்டியாச்சா, அதனால இப்போ ஃப்ரீசிங் ஸ்டேஜ் இனிமேல் தள்ளி விட மாட்டாங்க, அப்படியே புண்ணாக்கா எடுத்து போட்டுருவாங்க. இப்போ என்ன ரெடி ஆனா உங்களுக்கு வீடியோஸில் பார்க்கலாம். டைட் பண்ணியிருந்தாங்களா, இப்போ லூஸ் பண்ணுறாரு. ஏன்னா டைட் பண்ணதை வந்து லூஸ் பண்ணணும்னா இப்போ அந்த புண்ணாக்கை தனியாக எடுக்க போகிறாங்க. லூஸ் பண்ணனால பாருங்கள், டைட்டாக ஒன்று டொட டொட டொடன்னு சவுண்டு வருது பாருங்கள். சவுண்டு கேட்குதுங்களா? அந்த சவுண்டு தான். அது என்னென்னா அந்த க இதோட மரத்தோட மரத்தை ஒட்டி இருக்குனால இது மாதிரி ஒரு கம்பி போட்டு குத்தி எடுப்பாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய லே லேயராக இருக்குது பாருங்கள். இப்படியே போடக்கூடாது. ஏன்னா
இப்படியே போட்டால் மாட்டுக்கு நம்ம எப்படி தான் மாட்டு வாங்குறோம் காரியம் ஆறிட்டுனா உடைக்க கஷ்டம்.
ஆ
நல்லா உடச்சி போட்டோம்னா மாட்டுக்கு வைக்கும்போது கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓ சின்ன சின்னதாக இருக்குது, அப்படியே சாக்கில் கட்டி போடும், ஒன்று நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
ஆ ஓகே ஓகே, ரெடி ஆயிடுச்சு. புண்ணாக்கு எடுத்து போட்டுட்ருக்காரு. இப்போ புண்ணாக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து கீழே தனியாக போயிருக்கும். இப்போ குத்தி விட்டு தனியாக எண்ணெயையும் கொஞ்சம் எடுப்பாங்க.
ஓகே, புண்ணாக்கை எடுத்து போட்டுட்டு எண்ணெயை ரெடி ஆனோன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெயும் ரெடி ஆயிடுச்சு. வடிய வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வடிஞ்சோன்னே நல்லா பியூர் எண்ணெயாக காமிக்கிறேன். நல்லெண்ணெயாக நல்ல எண்ணெயாக காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், கீழே வடிஞ்சிருக்கு. இதுதான் நல்லெண்ணெய். பேர்லேயே நல்லெண்ணெய், நல்ல எண்ணெய் தான். எண்ணெய் வந்து சுத்தமாக வடிஞ்சிருச்சு. இது மாதிரி ஸ்ட்ரெயினர் போட்டு வடிச்சிட்டாங்க, வடிகட்டி போட்டு. எதுக்குன்னா கொஞ்சம் நெஞ்சம் அந்த எள்ளு இருந்துச்சுன்னா உள்ள எண்ணெயில் போய் மிக்ஸ் ஆகிடக்கூடாதுக்காக இது மாதிரி வடித்து இது பண்ணி ஸ்ட்ரெயினர் போட்டு இது பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சுத்தமான நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்து மறுபடியும் வடிகட்டுறாங்க அந்த வடிகட்டியில் போட்டு. பாருங்க, அடியில் வந்து இவ்வளோ இது இருக்குது. இது எப்படின்னா அந்த எள்ளோட இது இருக்குது, துகள் இருக்குது. அதனால தான் ரெண்டு மூணு வாட்டி வடிகட்டுவாங்க. பாருங்கள், இது மாதிரி இதில் போட்டு வடிகட்டிக்கிட்டோம். இது வந்து அவங்கள்ட்ட கேட்போம், இது எப்படி யூஸ் பண்ணணும், இது ரொம்ப நாள் வருஷம் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி யூஸ் பண்ணணும் அவங்கள்ட்ட நம்ம கேட்கலாம். ஆனால் சொல்லுங்கண்ணா, இது எப்படி நான் யூஸ் பண்ணணும்?
இந்த எண்ணெயை அப்படியே வச்சிட வேண்டியதுன்னு.
ஓகே
ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னோம்னா இன்னும் இதில் இருக்கிற மண்டி எல்லாமே கீழே போய் தங்கிடும்.
ஓகே, அந்த இருக்க மேலே இருக்க அந்த துகள்கள் வந்து கீழே போயிடும்,
ஆமாம் ஆமாம், கீழே போயிட்டு எண்ணெய் மட்டும் சுத்தமாக தெளிவாக இருக்கும்.
தெளிவாயிரும். ஆ
அதுக்கப்புறம் ஒரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி மேலால தூக்கி ஊற்றினோம்னா எண்ணெய் மட்டும் தனியாக வந்துடும்.
ஓகே, ம்,
அந்த திருப்பி துகள்கள் வரும்போது அப்படியே வச்சிட வேண்டியது.
கீழே வச்சிடணும். ஆ
வச்சுட்டு திருப்பி அந்த தெளிவு பாத்திரத்தில் ஊற்றணும் பாருங்க, அதை ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா வெயிலில் வச்சு எடுத்து வச்சிடணும்.
ஆ ரெண்டு எதுக்கு அது மாதிரி பண்ணுறோம்?
அதில் இப்போ நம்ம இதுக்கு வந்து தண்ணியும் வெள்ளமும் தான் போட்டு ஆட்டுறோம்.
ஓகே,
அப்போ என்ன செய்யும்னா அந்த தண்ணியோட ஈரப்பதம் வந்து இந்த எண்ணெய்க்குள்ளே இருக்கும்.
அந்த ஓகே அந்த வெயிலில் வைக்கிறது வந்து எப்படின்னா அந்த தண்ணியும் வெள்ளமும் இருக்கும். அதனால் வெயிலில் வச்சோம்னா
வெயிலில் வச்சோம்னா அது வந்து வெயிலில் ஆவியாக வெளியே போயிடும்.
ஓ ஆவியாக வெளியே போயிடும்.
வெளியே போயிடும்.
ஓகே,
வெளியே போனதுக்கப்புறம் எண்ணெய் சுத்தமாக எந்த கலப்படமும் இல்லாமல் தனிமையாக இருக்கும்.
எதுக்கு பண்ணுறோம் இது? ரொம்ப நாள் தாங்கணும் அப்படி கெட்டு கெடாமல் இருக்கிறதுக்கா?
அதாவதுண்ணே மரச்செக்கு எண்ணெய்ங்கிறது வந்து ரெண்டு மாசத்துல கெட்டு போயிடும், ஒரு மாசத்துல கெட்டு போயிடும், மூணு மாசத்துல கெட்டு போயிரும்னு சொல்லி எல்லாம் பயமுறுத்தி வச்சுருக்காங்கண்ணே.
ஆ ஓகே.
இது வந்து எண்ணெய் கெடவே கெடாதுன்னா எவ்வளோ நாள் ஆனாலும், வருஷமே ஆனாலும் எண்ணெய் கெடாது.
ஓ, ரொம்ப வருஷங்கள் இருக்கும். ஓ, அதனால இப்படி
அதனால இப்படி வெயிலில் வச்சு எடுத்துக்கணும்.
ஓகே.
இப்போ ஒரு அஞ்சு லிட்டர் இருக்கு, ஒரு ரெண்டு மாதம் தான் தாங்கும் அப்படின்னா அப்படியே நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
ஒரு இருபது லிட்டரு முப்பது லிட்டரு இருக்கு அப்படின்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிலில் எடுத்து வச்சு வெளியே வச்சோம்னா வருஷம் ஆனாலும் எண்ணெய் கெட்டு போகாது.
ஆ ஆ ஓகேங்க, அவ்வளோ.
ஒரிஜினல் நல்லெண்ணெயோட தன்மை இதுதான்.
ஓகேங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பொருளை நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணுவோம், ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயோட இது இவ்வளோ தான். நல்லெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் இப்படி தான் உருவாகுது எள்ளுலேருந்து.
தெளிவானா இந்த மாதிரி வரும்.
ஓகே, இருங்க.
நல்லா தெளிஞ்ச எண்ணெயா, தெளிவான எண்ணெய் இது.
இதுக்கு முன்னாடி ஆட்டினது.
ஓகே, இதுக்கு முன்னாடி ஆட்டின எண்ணெய் அது. தெளிவான எண்ணெய் இதுதான். இதை வந்து நல்லா யூஸ் பண்ண வெயில்லனா காய வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல எண்ணெய். ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி தான் நல்லெண்ணெய் உற்பத்தி பண்ணி மக்களுக்கு சேர்க்குறாங்க. ஓகேங்களா? பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ்லி ஷாப் வருவாங்க. இது மாதிரி ஹெல்த்தியானதை பார்க்கலாம். உணவே மருந்து. Thank you, bye.